Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு அக்டோபர் மாசம் 5ஆம் தேதி சனிக்கிழமை, புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய 3வது சனிக்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல கல்லுப்புல இப்ப நான் சொல்ல போற பொருளை மட்டும் நீங்க மறைச்சு வச்சாலே போதும், அல்ல அல்ல குறையாத செல்வம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு கோடீஸ்வர யோகமும் ஏற்படும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய 3வது சனிக்கிழமை. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்தது. அதுலயும் நாளைக்கு நமக்கு கூடுதல் சிறப்போட வருதுன்னு சொல்லலாம். நாளைய நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்கு. நாளைக்கு நைட்டு 9:06 வரைக்கும் இந்த சுவாதி நட்சத்திரம் இருக்கு. இந்த சுவாதி நட்சத்திரம் நரசிம்மரோட வழிபாட்டுக்கு உகந்த நட்சத்திரம். மகாவிஷ்ணுவோட 4வது அவதாரம் தான் இந்த நரசிம்மர். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கும், பண கஷ்டம் தீர்றதுக்கும், தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் நாளைய நாள்ல நாம செய்ய வேண்டிய 2 விதமான பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல வழிபாடு. நாளைக்கு புரட்டாசி மாசத்தோட 3வது சனிக்கிழமை நாள்ல பெருமாளுக்கு சொல்ல வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை நாளைய நாள்ல நீங்க சொல்லும் போது நிச்சயமா கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். அடுத்ததா 2வது பரிகாரம், கல்லுப்புல மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி பார்க்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அந்த வழிபாடு. நாளைய நாள்ல பெருமாளுக்கு சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் நாளைக்கு சொல்லணும். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா சொல்ல வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் சொல்ல வேண்டாம். நாளைய நாள்ல நான்வெஜ் சாப்பிட்டிருக்கீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். இந்த மந்திரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் சொல்லலாம், அதே மாதிரி பெருமாள் கோவில்ல உட்கார்ந்துகிட்டும் சொல்லலாம். நீங்க நாளைக்கு பெருமாள் கோவிலுக்கு போறீங்கன்னா பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது இன்னமுமே உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். இந்த மந்திரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக சொல்லாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிறதுக்காக இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இந்த மந்திரத்தை கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் சொல்லலாம், கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்களும் சொல்லலாம், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு இப்படி எல்லாருமே சொல்லலாம். உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் பணவரவு அதிகரிக்கணும்னு உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதும். இந்த மந்திரத்தை எந்த நேரத்துல சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நாளைக்கு காலையில, அப்படி இல்லைன்னா சாயங்கால நேரத்துல நீங்க சொல்றதுக்கு பாருங்க.
நாளைக்கு காலையில இந்த மந்திரத்தை சொல்ல போறீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ள சொல்லலாம். அப்படி இல்லைன்னா காலையில 6 மணியில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். சாயங்காலம் இந்த மந்திரத்தை சொல்ல போறீங்கன்னா 5 மணியில இருந்து 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு பாருங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையை எப்பயும் போல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. புரட்டாசி மாசத்தோட சனிக்கிழமையா இருக்கிறனால ஏதாவது ஒரு விளக்கு நெய் விளக்கா ஏத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நாளைய நாள்ல நெய் விளக்கு ஏத்தி வச்சு வழிபாடு செய்யும் போது பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணமான அருள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நெய் விளக்கா ஏத்தி வைக்கிறதுக்கு பாருங்க. இப்படி விளக்கெல்லாம் ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. நீங்க கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்ல போறீங்கன்னா வெறும் தரையில உட்கார்ந்து சொல்லலாம். ஏதாவது விரிப்பு விரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இந்த வழிபாடை பொறுத்தளவுக்கு உங்களால முடிஞ்ச சிம்பிளான ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு பாருங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ், டைமண்ட் கல்கண்டு கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். ஏதாவது ஒரு பழ வகைய நெய்வேத்தியமா வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணீர்ல 4-5 துளசி இலைகளை போட்டு இதை கூட நீங்க நெய்வேத்தியமா வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு ஆரம்பிக்கலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவை அதிகரிக்கணும், உங்க குடும்பத்துல ஐஸ்வர்யம் பெருகணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை நமக்கு 108 முறை சொல்றதுக்கு 10 நிமிஷம் தான் ஆகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நாளைய நாள்ல 108 முறை சொல்றது அற்புதமான பலன்களை கொடுக்கும். 108 முறை சொல்லணுங்கிறதுக்காக வேக வேகமா சொல்ல வேண்டாம். உங்களுக்கு டைம் இல்லைன்னா பரவாயில்ல, 27 முறை சொல்லுங்க. பொதுவா மந்திரத்தை பொறுத்தளவுக்கு நிறுத்தி நிதானமா உணர்ந்து நாம சொல்லும் போதுதான் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதனால உங்க டைம் பொறுத்து 27 முறை, அப்படி இல்லைன்னா 108 முறை நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை பெருமாள் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாட நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்றீங்கன்னா எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் நீங்க வச்சுக்க வேண்டாம். நிறுத்தி நிதானமா உங்களால எத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லலாம். சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். கல்லுப்புல நாம மறைச்சு வைக்க வேண்டிய அந்த ரகசிய பொருள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தீங்கனாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நமக்கு தேவைப்படும். இந்த கல்லுப்பை கொட்டி வைக்கக்கூடிய அளவுக்கு கண்ணாடி பவுலோ பீங்கான் பவுலோ நமக்கு தேவைப்படும். இது ரெண்டும் உங்ககிட்ட இல்லைன்னா கொஞ்சம் பெரிய அகல் விளக்கா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு மஞ்சள் கிழங்கு நமக்கு தேவைப்படும். விரலி மஞ்சளா எடுத்துக்கிறது நல்லது. விரலி மஞ்சள் இல்லைன்னா குண்டு மஞ்சள், அப்படி இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சளை கூட நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனா முழு மஞ்சள் கிழங்கா மட்டும்தான் பயன்படுத்தணும், மஞ்சள் தூளை பயன்படுத்த வேண்டாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நாளைக்கு காலையில 6 மணில இருந்து 9 மணிக்குள்ள செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு சாயங்காலம் 5 மணில இருந்து நைட்டு 10 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரமும் நீங்க பொதுவா உங்க குடும்பத்துக்காக செஞ்சா போதும், குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்ய வேண்டாம். அதே மாதிரி இந்த பரிகாரமும் பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக செய்யுங்க. எந்த ஒரு பண கஷ்டத்தையும் சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ நீங்க சுத்தமா இருக்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையில உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மத்தவங்க உங்க வீட்டுல எங்க உட்கார்ந்துகிட்டு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செய்யும் போது அந்த மஞ்சள் கிழங்க உங்க கையில வச்சுக்கோங்க. இடது கையில வச்சுக்கிட்டு நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க சுத்தமா இருக்கீங்க, பூஜை அறையில உட்கார்ந்து இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா இந்த மஞ்சள் கிழங்க கையில வச்சுக்கிட்டு நான் முதல்ல சொன்ன வழிபாட்டுல இருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதாவது ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். இந்த மந்திரத்தை மஞ்சள் கிழங்க கையில வச்சுக்கிட்டே சொல்லுங்க. ரெண்டு பரிகாரத்தையும் செய்ய போறீங்கன்னா இந்த ரெண்டு பரிகாரத்தையும் ஒன்னா சேர்த்தே செய்யலாம். மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் கிழங்க வச்சு திரும்பியும் மந்திரத்தை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரே முறை மஞ்சள் கிழங்க கையில வச்சுக்கிட்டு 108 முறை அந்த மந்திரத்தை நீங்க தாராளமா சொல்லலாம். இப்ப மத்தவங்க, அதாவது பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, என்னால பூஜை அறையில உட்கார்ந்து சொல்லக்கூடிய சூழ்நிலை கிடையாது, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குன்னு சொல்றவங்க உங்க வீட்டுல எங்க உட்கார்ந்துகிட்டு வேணாலும் மஞ்சள் கிழங்க உங்க கையில வச்சுக்கிட்டு பெருமாளுக்குரிய ஏஞ்சல் நம்பர், அதாவது 1176ங்கிற ஏஞ்சல் நம்பரை உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். சுத்தமா இருக்கிறவங்க பூஜை அறையில உட்கார்ந்து செய்யறவங்க மந்திரத்தை சொல்லுங்க. மத்தவங்க அந்த மஞ்சள் கிழங்கு கையில வச்சுக்கிட்டு 1176ங்கிற ஏஞ்சல் நம்பரை மட்டும் நீங்க சொல்லுங்க. குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் இந்த நம்பரை சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கிண்ணத்துல நரம்ப நரம்ப கல்லுப்பை கொட்டி வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்புக்கு மேல இந்த மஞ்சள் கிழங்க வச்சு இத உங்க வீட்டுல பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க.
பூஜை அறையில இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா இந்த கல்லுப்பு கிண்ணத்தை உங்க பூஜை அறையிலேயே நீங்க வச்சிருங்க. மத்தவங்க உங்க வீட்டுல கிச்சன்ல கூட இந்த கல்லுப்பு கிண்ணத்தை நீங்க வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த கல்லுப்பு கிண்ணம் அப்படியே இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு இதுல இருக்கக்கூடிய கல்லுப்பை கரைச்சு அந்த தண்ணீரை உங்க வீட்டுக்கு வெளியில கால்படாத இடத்துல நீங்க ஊத்தி விட்டுருங்க. அந்த மஞ்சள் கிழங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த மஞ்சள் கிழங்கு ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த மஞ்சள் கிழங்கை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த மஞ்சள் கிழங்கு இருக்கக்கூடிய இடத்துல நிச்சயமா பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால நாளைய நாள்ல நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.